எடுத்து வச்சுக்கிற கொஞ்சம் கூட.
எடுத்து வச்சுக்கிங்களேன்.
ஓ இல்லை நங்கட
உங்கள்கிட்ட காசு வேணா அது மட்டும் தந்தது வேண்டி கொடுத்தால் சரிங்க. ஆத்து எழுபதுக்கு ஒரு ஐந்து காசு கூட அனுப்பக்கூடாது. எல்லாம் தங்கிட்டு முந்தியெல்லாம் எனக்கு மினி பஸ்ஸில் ஏறி தெரிய ஆசை, இப்போ ஏறி தெரியல. இல்லை என் ஆக்சிடென்ட் இல்லை கூடுவா கிடக்கு. பார்த்தீங்கன்னா மக்களே, புதன்கிழமை அன்று வந்து நிற்கிறேன் மீன் சந்தைக்கு. சரியான க்ரௌட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த ஐயா வந்து விழுந்துட்டே இல்லைங்க. ஆ என்னண்டா சாப்பாடு என்ன சமைச்சாச்சோ?
ஓ, கட்டி வச்சிருக்கு வாங்க.
சமைச்சாச்சா? என்னங்கோ?
கட்டி வச்சிருக்கு வாங்க.
ஆ சாப்பாடு கட்டி வச்சிருக்கா?
ஓ.
ஆ பொழுது ரோகா ஆக்களை தெரிஞ்சாக்களை ஆ ஆக்களை யோசிச்சுக்கோங்க கடை கொண்டு. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
அப்பா அம்மா.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய அப்பா மக்கள்ன்ற நேற்று நின்ற அதே ரோட்டுக்கிட்ட தான் வந்து நாங்கள் இன்று ஒருத்தர் நிற்கிறோம். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து சமையல் வந்து எங்கள் தங்கச்சியை சமைச்சு தரப்புறான்னு சொல்லியிருந்தாள் அப்பா காலமே.
ஆ ஓ
உண்மையாக சந்தோஷப்பட்டேன் நான். உண்மையாக பொம்பளை பிள்ளைகள் இந்த சௌரமாக இருக்கிற போல் ஒரு ஒரு நல்ல அப்பம்மா.
நான் வந்தேன்.
அது எங்கள்கிட்ட போல் தங்கச்சியை போல ஒரு ஆள் கிடைக்காதப்பம்மா. என்ன அலுவலருக்கு நான் உடனே ஓமண்ட் இல்லை சொல்கிறா அவளப்பம்மா. என்ன சொல்லுங்க. ஆனால் உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட வீட்டுக்கு பக்கத்து ஒரு மார்க்கெட் இருக்குது. ஆனால் அதில் வந்து தங்கச்சி வந்து நடந்து தான் போனவளாம். அப்போ போய் பார்த்தா அப்பம்மா காட்டுங்க சூம் பண்ணி தாங்க திருப்பி காட்டுங்க, உங்களை கூப்பிட்றாரு. அப்போ வந்து எங்கள்கிட்ட சந்தை பக்கத்தை போய் தங்கச்சி தான் போய் கேட்டிருந்தாலும் அப்போ போய் பார்த்தா அப்போ எங்களுக்கு தான் இதான் பதமான மீன் ஒன்றும் இல்லையா.
ஆ
அந்த சூடையும் வேறு இந்த கேரல்லாம் கிடக்கு. கேரல் வந்து தச்சுங்குட்டிக்கெல்லாம் கொடுக்கல அது. அப்போ நான் சொல்லியிருந்தேன், அப்போ நான் டவுனுக்கு நான் போயிட்டு வரேன்டி, அது நல்ல மீன் எது நல்லா ஃப்ரெஷ்ஷாக வேணும்னு சொல்ல நானூற்றம்பது ரூபா காசு வந்து ஒரு ஆளப்பா.
ஓ
நானூற்றம்பது ரூபா எங்கே அப்பா மீன் வேண்டலாம் சொல்லுண்ணே பாபு.
நானூற்றி ஐம்பது அதவே அதவே காணும் தானே.
நானூற்றம்பது ரூபா காசுக்கு அதுபோல் எங்களையுமே இல்லை யோசிக்கணும். இப்போ பாருங்க, அம்மா வந்து நேற்றே வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியாச்சு. அப்போ எங்களுக்கும் சமைக்கிறேன்டா மீன் என்ன, நான் கேர மீனோடு சாப்பிடலாமா? நான் கேர மீனோ என்னதான் இருந்தாலும் நான் சாப்பிடுவேன். ஆனால் அப்படி இருந்தாலும் நானூற்றம்பது ரூபாய்க்கு மீன் பண்ணால் பார்த்தீங்கன்னா இட்டி முழக்கம் போகிற சட்டா அப்படிடான்னு கேட்குது. பயமாக ஒரு கிடக்கு முன் நின்று கொடுக்கக்கூட. அப்போங்க இந்த தங்கச்சி வந்து பக்கத்தில் இருக்கிற மீன் சந்தை, அதாவது கைக்கோளத்துக்கு பக்கத்தில் இருக்கிற மீன் சந்தை தான் போயிருந்தோம். அங்கே வந்து மீன் எதுக்குமே வந்து இல்லை. அப்போ நான் இப்போ போய் என்ன செய்ய போகிறேன்டா, தனியத்தான் நான் வந்து போக போகிறேன். அப்போ மீன் சந்தைக்கு போய் நோம்பலாக ஒரு சின்ன ஒரு மீன் விலையல் அங்கே எனக்கு தெரியும் தானே. இப்போ வீடியோ பொறுத்தளவு இப்போ எல்லோரும் வந்து விரும்பாதவள். உண்மை எனக்கு வெளி இடங்கள்ல எல்லாம் போய் வீடியோ எடுக்கக்கூட சின்ன ஒரு ஜோசின்னு ஒன்று வர்றது. ஆனால் அப்படி இருந்தாலும் ஆக்களை பெருசாக காட்டாட்டாலும் அந்த மீன் விலையல் எப்படி என்றக்க நான் நார்மலாக காட்டிக்கொண்டு வர போகிறேன்.
ஆ வாங்க போகிறோம்.
சரி, என்ன இப்போ என்ன பார்த்துன்னு டிஷர்ட் வடிவா கிடக்கும்.
நீ கலை இல்லை நீ கலைக்க எனக்கு பார்த்துட்டு ஒரு இதாக இருக்கு.
ஆ இந்த டிஷர்ட் எப்படி இருக்காம்மா?
அதனால அந்த அந்த மாதிரி தான்.
இப்போ அந்த மாடல் டிஷர்ட்டா அம்மா? இங்கே டின் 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 டின்
ஓ
ஆனால் எனக்கெல்லாம் உண்மையில எவ்வளவுதான் முடலாக வந்தால் எனக்கு இந்த கையெல்லாம் அப்படி நல்ல நீளமாக போடுறேன் எனக்கு விருப்பம் இல்லை, கொஞ்சம் ஷோர்ட்டாக போடுறேன்.
இதான் இப்போ இந்த முட்டை
இது வந்து இந்த பொம்பளை பிள்ளை இந்த டிஷர்ட் மாதிரி கிடக்கு.
ஆ இப்படி மடிச்சு விடு, இப்படி மடிச்சு விடு.
இங்கே இது ரவுடி ஸ்டைல் அப்பா, இப்படி இழுத்து விட்டால் இது ரவுடி ஸ்டைல்.
இப்படி. ம்
எனக்கு அப்படி இருக்க விருப்பம் இல்லை. ஆனால் இப்படி இருக்கட்டும் என்ன, ஒரு நாளே தானே அட்ஜஸ்ட் பண்ண நல்லாக்க.
மணியாக்க மணியாக்க
ஒரு பிள்ளைன்னு சொல்கிற ஆள் இல்லையே வடிவாக கிடக்கான்ட்டு நீங்களாம் என்ன சொல்கிறீங்க?
அது போகணும் பிள்ளைகளுக்கிட்ட.
ஆ
பிள்ளைகளுக்கிட்ட போ பயப்படுவோம்.
சரிதானே. அப்போ வந்துங்க சேனலுக்கு ஆறு பெஸ்ட் டைம் பாரு, நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்கும் கண்டிப்பாக.
ஐயோ,
அப்போ நான் சேனலில் மழையை மிரப்பேன். நான் தான் அப்போ போய் சந்தைக்கு போட்டுற போகிறேன்.
அப்போ இப்போ மீன் போக போகிறீங்களோ?
ஓ மீன் வேண்டி கொண்டு வந்து கொடுத்தா தானே இப்போ நான் மத்தியானம் சாப்பாடு மேலே கொண்டு கொடுக்கணும் ஹாஸ்பிட்டலில்.
அப்போ ஏன் நிற்கிற வேலை போட்டு வா.
நான் முன் இன்ட்ரோ எடுக்காம விட்டுட்டேன் அப்போ நான் மற்றது அப்பமா என்னடா சொல்ல மறந்துட்டேன்.
அப்போ எடுத்து போட்டு போ.
எதுவும் மாப்பணியில் எதுவும் வேண்டி கொண்டு கொடுங்க ஒன்று அப்பமா அம்மாக்கள் எடுத்து வச்சுக்கிங்களே.
ஆ அங்கே மாப்பட்டி எடுத்து வச்சுக்கிற கொண்டே கூடாது. ஓ இல்லை நங்கட
உங்கள்கிட்ட காசு வேணா யாரும் வேண்டி தந்தது வேண்டி கொடுத்தாலும் சரிங்க. ஆற்று எழுபது ரூபாய்க்கு ஒரு ஐந்து ரூபா காசு கூட அனுப்பக்கூடாது. எல்லாம் தங்கண்ட பேர் தானே சொல்லுதுன்னு நினைக்க போய் நம்ம. சரி அப்போ மழை வரப்போ உண்மையில பார்த்து பிரிசுவாங்க. அப்பா பிரிசு நான் கூட்டின்னு வீடியோ எடுக்கிறேன்.
பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம்.
அவன் சரியான ஊக்கமாக தான் இருக்கிறான். நம்ம படிக்கிறோம் இல்லைன்னு
ஓ இன்றைக்கு அவனுக்கு இந்த விளையாட்டு போட்டி இல்லை, இன்றைக்கு கோலப்பட்டி.
விளையாட்டு போட்டி கோலப்போட்டி கோலப்போட்டி. சரி அப்போ வந்து நான் நார்மலாக தான் நான் தான் இப்போ டவுனுக்கு போக போகிறேன்.
ம் இந்த வர நாட்களை
எங்கே இங்கே நாய்க்குட்டியை காட்டுங்க. இது என்ன கலர் அப்போ இது என்ன இது எங்கே ஊர் வழக்கு வருங்களே இப்படி நாய்க்குட்டி இல்லைண்டா அஷ் ஆஸ்திரேலியானே.
ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியா ஆ
சரி நான் நான் அப்போ போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்ன நடக்க போன்ற வந்து நார்மலாக பார்ப்போமே.
ஆ.
சரி உறவுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் சந்தை கிட்ட போய்கொண்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா சரியான மாதிரிக்கு மழை வேறு வேறொரு படிக்கனை தான் நான் வீடியோ வந்து எடுக்கிறக்காண்டி கூட்டி கொண்டு போகிறேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க, வீடியோ கொஞ்சம் ஆடிக்கொண்டு தான் இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் அவனுக்கும் வந்து கை நடுக்கம் கொஞ்சம் இருக்கணும் அதை சொல்லியிருந்தான். டே ஓகேயான வீடியோ சொல்கிறேன், அவன் கை நடுக்க மாட்டேன். என்ன கிளீன் குரலா கடை. இது வந்து சரியாக வந்து ராயாச்சி வச்சோலை இதில் வந்து படிக்கிற ஆட்டோ பார்க்கிங்கில் விட்டுட்டு ஆட்டோ ஓடுறவங்க. அடுத்தது வேளாண்மை ஸ்கூல் பள்ளிக்கூடம் போயிட்டுது. இப்படி நாங்களுக்கா நீங்கள் கண்ண நாளைக்கு அப்புறம் நாங்களுக்கா டவுனே சுற்றி இருக்கா காட்டுவோம். என்ன எப்படி இருக்குன்ற மாதிரிக்கு பாருங்கோ, பருத்துறை இருக்கா பாருங்கோ. இதோட போகணும் பழுதா போக தெரியலையாப்பா, தண்ணி கமரா கடிக்கிறது தெரியும். இந்த மாட்டு பசு மாடு என்ன பாவம் என்ன வடை கடை கொண்டு கேட்டு போங்க ரிஷியை. டேய் ரிஷி வடை இருக்கா வடை இங்கே பாருங்க, வடையை பாருங்க.
வடை வடை
வடை ஆள் மழை நேரம் பாருங்க, தங்கண்ட உழைப்ப விடுறாரு இல்லை.
போமா? ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் டவுனுக்கிட்ட வந்துட்டோம். இந்தியா இப்போ மழை இப்போ தாண்டா கொஞ்சம் பண்ணாலும் ஓஞ்சிருக்கு. பார்த்தியா? பஸ்ஸில் தான் திருப்பி காட்டுங்க. ஒரு சில உறவுகளுக்கு தெரியாதடா அப்பா மினி பஸ்ஸுகள் எவ்வளோ ஏக்கங்களோட இருப்பேன் தெரியுமோ? முந்தியெல்லாம் எனக்கு மினி பஸ்ஸில் ஏறி தெரிய ஆசை, இப்போ ஏறி தெரியல. ஏன்டா ஆக்ஷன் இல்லை கூடுவா கடை. அப்படியே நாங்களும் டவுனை சுற்றிட்டு நம்ம அடுத்த கட்டமாக மார்க்கெட்டுக்குள்ளுக்க போவோம். ஏண்டா தெரியும் தானே. இப்போ ஒரு சில பேர் பிறகு தங்கண்ட முகங்கள் பொடி வாட்டுட்டு சொல்லி வேணும் ஃபோன் பண்ணி வீடியோ டிலீட் பண்ணுங்க. அப்போ நீ மார்க்கெட்டுக்கு உள்ளுக்க எடுக்காத நிப்பாட்டி நான் அங்கால எடுக்க ஏழு மணி எடுக்கிறேன். என்ன பார்த்தீங்கன்னா மக்களே, புதன்கிழமை அன்று வந்து நிற்கிறேன் மீன் சந்தைக்கு. சரியான க்ரௌட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த ஐயா வந்து கீரை விற்கிறாரு. ஆனால் கீரையெல்லாம் மச்சான் உடம்புக்கு நல்ல வேணும். என்ன விலை மீன்? அண்ணா திருக்கையில் இதில் ஒரு கிலோ போடுங்க. அண்ணா திருக்க ஒரு ஆயிரம் ரூபா போட்டால் காணும். பட்டு தரேன். ஆயிரம் ரூபா போட்டால் காணும். வட்டி தாங்க, வட்டி தரீங்களே? ஆ ஆ அப்போ நல்லது இருக்கானே. இது இது என்ன திருக்கை என்ன?
என்ன தர?
ஆயிரம் ஆயிரம்.
என்ன விலை ஐயா? என்ன ஐயா ஒரு கீரை வேண்டாம். கனகாலமாக வேலை ஏறியல் போல, இதில் கனகாலமாக நிற்கிறீங்களோட
அப்படிங்க
பேக்கை பிடிக்கணுமே, எடுத்து நீங்கள் அப்படியே வைங்க, நான் பிடிக்கும்.
பெரிய பேக் முடிஞ்சு.
சரி ஓகே. பார்த்தீங்கன்னா உறவுகளே, நான் இப்போ சந்தைக்கு போயிட்டு வந்து அரை மணி நேரத்துக்கு மேலே ஆச்சுது. சரியான மாதிரிக்கு மழை வேறு, வீட்டை வந்து சமையல் வேறு நடந்துன்னு இருக்குது. அப்போ நோமலாக்கா தச்சுங்குட்டியை அடித்து கேட்போம், என்ன மாதிரி சமையல் முடிஞ்சுதா அப்படின்னு மாதிரி கேட்போம். சரியோ? அப்படி அத்தை விட்ட வந்த அப்புறம் அப்படியே நிற்கிறேன். விதுசந்தா வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து நிற்கிறாரா, அடித்து கேட்போம். சரியோ? அதில் கதையை கேட்போமா? ஆன்சர் பண்ண அப்புறம் இல்லை.
ஹலோ.
ஓ தச்சுங்குட்டி, உங்கள் மழையோ மச்சான்?
ஆ ஆ
உங்கள் மழையோ?
ஓ
ஆ என்னண்டா சாப்பாடு என்ன மாதிரி சமைச்சாச்சோ?
ஓ கட்டி வச்சிருக்கு வாங்க.
சமைச்சாச்சா? என்னங்கோ?
கட்டி வச்சிருக்கு வாங்க.
ஆ சாப்பாடு கட்டி வச்சிருக்கா?
ஓ
ஆ நீங்களும் பாருங்களா, அம்மம்மா பார்த்துட்டு சாப்பாடையும் கொடுத்துட்டு வருவோம்.
ஓ
ஆ பைக்கெலாம் போகணும். என்ன மாதிரி வருவீங்களோ?
மழை
ஆ
பைக்கில் தான் போகணும். உங்களுக்கு ஓகேயா? வருவீங்களா?
தருவேன் எனக்கு.
தடுமன் பிள்ளைக்கு என்ன பிள்ளை என்ன சாப்பிட நீங்கள்?
ஓ ஊட்ட சாப்பிட போறேன்.
நூடுல்ஸை சாப்பிட போகிறீங்கள்?
ஆ
என்ன சாப்பிட போகிறீங்க நீங்கள்?
போடு.
சோறு என்ன? அப்போ இங்கே சாப்பிட்டுட்டு குழப்படி ஒன்றும் செய்யாமல் கோழி பாப்பா இருக்குல்ல, கோழி பாப்பா, கோழி குஞ்சு, கோழி கூ கோழி கூட்டுக்கே இருந்து கோழி குஞ்சை பிடிச்சி விளையாடி கொண்டிருங்கோ.
ஆ ஆ ஆ
டேய்
ஏ
அம்மம்மா
அடி அடிப்பேன்னு சொல்லி போடுறாங்க. இந்த மழை நேரங்களில் கோழி குஞ்செல்லாம் பிடிக்கக்கூடாது.
அம்மம்மா ஜோடி.
ஆ
நீங்கள் தான் சா சாப்பிட்டுட்டு புள்ள குழ குழப்படி செய்யாமல் நித்தா கொள்ளுங்க.
ஆ
நான் சாப்பாடை கொண்டு கொடுத்துட்டு மாமா வர்றேன் என்ன அம்மம்மாவுக்கு.
ஆ
சரி நான் டக்குன்னு வாரேன், மழையாக கிடக்கு வாரேன். இல்லைங்க உங்கள் மழை தானே என்ன?
ஆ
சரி வைக்கட்டே.
ஆ
மாமாவுக்கு ஒரு ஆவா தந்து விடுங்க. அவன்
ஆ
மாமாவுக்கு ஒரு ஆவாண்டு தந்து விட செல்லக்கட்டி.
என்ன சத்தத்தை காணையில்? சரி பாய். த ஆ ஓ இந்த கடவுளையா? சரி பாய் தசங்குட்டி, பாயா. டேய்
ஆ.
பாய் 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 பாயா.
சோ.
ம் அவன்கிட்ட யோசிக்க தெரியுமா என்ன பிரிஞ்சமா அவன்கிட்ட கணக்கு கதைக்கிற ரெண்டு போடல. சரி ஓகே. உண்மையாக பார்த்தீங்கன்னா டைமும் வேறு பன்னெண்டா கால் ஆகிட்டு ஒரு பக்கம் வேறு மழை. உங்களுக்கு நார்மலாக நானுமுக்கா மழையும் உங்களுக்கு கொண்டே காட்டி போட்டு சாப்பாடையும் கொண்டு ஹாஸ்பிட்டலில் கொண்டு கொடுத்துட்டு தான் நான் பெற போகிறோம். நாங்கள் வீடியோ எடுக்கலாமோ தெரியலை. நான் நேற்று கூட சொல்லியிருப்பேன் வீடியோ எடுக்க மாட்டேன்ற மாதிரிக்கு. அப்போ நாளாந்து நாங்கள் என்ன செய்கிறோம்ன்ற வந்து வீடியோ பார்க்குற உறவுகளுக்கு கிட்ட கண்டிப்பாக நாங்கள் என்னென்றாலும் தெரியப்படுத்த தானே வேணும். உண்மையில் சரியான மாதிரி மழை, பைக்கில் தான் வேறு போகணும். மழை எப்படா விடுமன்ற மாதிரி யோசிச்சு கொண்டு இருக்கிறேன். நானும் பிசினஸ் தான் நாங்கள் இப்போ கொண்டு அம்மாவுக்கு வந்து சாப்பாடை கொடுத்துட்டு வரப்போகிறோம். அம்மா மாப்பட்டி வேண்டினீங்க இல்லை? ஓகே தாங்க இருக்கா காட்டுவோம் மாப்பட்டியை. ஆ மோட்டார் சைக்கிள் பைக்குக்கே கொண்டு அம்மா வச்சுட்டான். அவன் ஒரு பக்கம் சரியான உஷாராக தான் நிற்கிறா. நான் இப்போ மாப்பட்டியை கொண்டு வந்து காட்டுறதுக்கு முன்னாடி இருக்க நீங்கள் மழையை இருக்க நம்மளை பாருங்க. நான் மாப்பட்டியை முகம் எடுத்து கொண்டு வந்து காட்டுறேன். அப்புறம் நான் சொல்ல நீங்கள் அப்புறம் இது நினைக்கிறீங்களோ தெரியலை. மழை உங்கள் டவுன் பக்கமெல்லாம் சரியான மழையா? இங்கே கொஞ்சம் என்னன்னு இருக்குது வேறு. இல்லைங்க வா எடுத்தோண்டு வா. இந்தா மாப்பட்டி வேறு. என்ன மாப்பட்டிடா? ஐங்கர் ஐங்கர் மாப்பட்டி தான் வந்து வேண்டியிருக்காங்க. அப்போ நான் மாப்பட்டியையும் சாப்பாட்டையும் வீட்டை போய் தான் சாப்பாடையும் எடுத்துக்கொண்டு மழை கொஞ்சம் குறைஞ்சா எங்களை பைக் ஓடிக்கொண்டு ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா வெள்ளை டிஷர்ட் வேறு, அப்புறம் எல்லாம் கிளம்பியும் பிடிச்சி பழுதாகவே போடும். மழை விடுற கேப்பெல்லாம் போடும். அப்படி இல்லாட்டா உடுப்பை மாற்றி கொண்டு தான் நனைஞ்சு நனைஞ்சிருந்தாலும் அந்த பக்கு இருக்குது தானே, பைக்குக்கு வந்து பக்குக்கு என்னாலும் சாப்பாடு எல்லாத்தையும் நாங்கள் ரெடியாகி வைக்கலாம். அப்போ நான் கொண்டு போக போகிறேன். மக்களை பாருங்க, ரோட்டு எல்லாமே வந்து இந்தியா அப்பு இதில் ஆட்ட ஐயா வர்றார் கூட.
கதையங்கால நடிச்சும் போடும்
ஓலையா எப்படி சுவம்? என்ன காலைல எல்லாம் என்ன கட்ட எல்லாம் கிடக்கு விழுந்துட்டே இல்லைங்க. உயிரை தவிர சொந்தமில்லையே, காதலிக்கு முன்பு எந்த உலகே எந்த சொந்தமானதே, காதல் வந்த பின்பு.
காதலிக்கும் போலீஸ் மாத்தியா பின்னால
இங்க பாருங்க பாருங்க பாருங்க, மந்திய மார்க்கெட், பிஓசி பேங்க், சனமெல்லாம் பார்த்து கொண்டு எப்படி சொல்லுங்க. இந்த மழை நேரம் வீடியோ எடுத்து கொண்டு போறாங்க.
டியூட்டி பண்ண செஞ்சு டிக்டாக் எடுக்கல, வேற வேலையும் இல்லை உங்களுக்கு.
அம்மா ஏதோ துளைச்சி போட்டா
ஆ
விடுங்க. நீங்கள் மழை நேரங்களில் பார்த்து சிலவாக விடணும் என்ன, ஒரு ரெண்டு பேரும் வாட் பண்ணி விட்ருவாங்க. இல்லை கொஞ்சம் புகாரை தான் கிடக்கு சில்ல குட்டி, கமராக்க போட்டு தண்ணி.
தண்ணி ஓடுதோ?
ஓ புகாரா கிடக்கு.
அது அப்படி சுகம்
அம்மாவுக்கு ஓகே அம்மா.
ஓ ஸ்கேனும் அந்த ஃபோட்டோ எடுத்தாங்க சரி.
ஆ பொழுது போகுதோ ஆக்களை தெரிஞ்சாக்களோ.
எல்லாரும் இருக்கணும்.
ஆ சாதா யோசிக்கிறவன் கிடக்கு, ஒன்றும் யோசிக்க அங்கே மாறுந்தானே வருத்தமா.
ம்.
என்ன இது என்ன கையில் குத்தி கிடக்கு? என்ன
புள்ள ஓடி ஓடிச்சு இது உங்களுக்கு
ரத்தம்? என்ன ரத்தம் குத்தினது?
குத்தினதே இது.
இதுதான் ஊசி மருந்து போடினேன்.
ஆ
நாலு ஊசி போட்டு காலை மேனில்.
ஆ ஆ
ஆஹா சரி, என்ன அப்புறம் சரியில்லை தானே எடுக்கிறது. அப்புறம்
பிறகு.
போட்ட நீங்கள் தச்சங்குட்டி கோழி பாப்பாவுக்கு தேங்காய் போட்ட நீங்களோ?
ஆ ஓ
ஆ இந்த கழுத்து விட்டு கோழியாக கிடக்கு.
ஆ
எல்லாம் சாப்பிடணுமே.
ஓ
ஏன் கீழே போட நீங்கள்? தட்டில் போட்டுக்கலாமே,
எங்க காட்டுற?
அங்கால தட்டில் போட்டுக்கலாமே சில குட்டி. சரி ஓகே, பார்த்தீங்கன்னா உறவுகளே நல்ல மாதிரில நாங்கள் ஹாஸ்பிட்டல் எல்லாம் போயிட்டு அம்மாண்ட நிலைமை வந்து பரவாயில்லையா. நாலு நாள் டிக்கெட் வட்டிடுவாங்க போல. ஏன்னா நேரனோ தானே, நேரிக்கிட்ட வந்து ஊசி போட்ட மாதிரி தான் அம்மா வந்து சொல்லியிருந்தா. அப்போ அம்மாண்ட பகுதி ஓரளவு சும்மா பரவாயில்லை. நானும் நானும் பெருசாக வீடியோ ஒன்றுமே எடுக்கலை. நார்மலாக பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து பாருங்க கிட்ட வீட்டை வந்து திருக்க தான் பண்ணி கொடுத்து திருக்க வந்து ச தங்கச்சிக்கு வந்து சமைக்க தெரியாதான் வதை கொண்டு வச்சுருக்கேன் பக்கத்து வீட்டு பிரிட்ஜில். சிக்கன் கறி, முருக்கங்க, இங்கே வந்து கிட்டக்க வாங்க எங்கள் திருப்பி முருக்கா கீரை. இது வந்து சிக்கன் கறி வந்து அத்தையாக்கள் கொஞ்சம் கறி அந்த நான் அத்தை விட்டாமல் வந்து நிற்கிறேன் சாப்பிட்றக்காண்டி. சிக்கன் கறி, இது வந்து கீரை பருப்பு, இது வந்து டின் மீன். சரியா, வீட்டை வந்து டின் மீன் தான் காய்ச்சினவ. லைட்டாக நான் போய் சாப்பிட்டு பார்க்க போகிறேன். ரெண்டு பேர்ட்ட சமையல் கறி வந்துருக்கா. அத்தையாக்கண்ட வீட்டு கறியும் தங்கச்சி சமைச்ச கறியுமா பள்ளியும் சொல்லுது என்டாப்பா. உண்மை சுற்றி பசி நேரம் இப்போ ரெண்டரை ஆச்சா. ஆ டின் மீன் நல்லா கிடக்கும், கடவுளாக கிடக்கும். மார்க்கெட்டில் பண்ணல கீரை சூப்பராக தான் இருக்கும் உண்மையாக சாப்பாடு. பார்த்தீங்கன்னா வினோத்தான் வீடியோ எடுக்கிறார். இப்போ தான் ஸ்கூலாக வந்தார்.
அம்மா பார்க்கும்பொழுதும் கவலையாக கிடந்தது, யோசிச்சு கொண்டிருக்கிறா அப்படின்னு கேட்டது. தங்கச்சியை கொஞ்சம் தசுனா கொஞ்சம் பரவாயில்ல தானே நிற்பான் எங்களோட எல்லாம். தங்கச்சி கேட்டவளாகும் நைட்டுக்கு வந்து நிற்கட்டும் நம்ம சொன்னால் வேணாம்னு சொல்லி பாட்டில் வீடியோ ஆட்டி ஆட்டி எடுக்கிறீங்க இதுதான். ம் முழுக்குங்க. ஆ கண்டபடியா சிக்கன் கறி வந்து சும்மா விதுசனுக்கு ஏற்ற மாதிரி தான் நல்லா அந்த எப்படி சொல்கிறோம் நல்லா வரட்டி காய்ச்சி கிடக்கு போடாக்கும் நல்லா கிடக்கு. இப்போ ரெண்டு நாளாக அடுத்தவங்களோட சேர்ந்து தான் வீடியோ எடுக்க வேண்டிய கிடக்கு. என் அம்மா இல்லை அப்படியா. ஆ சாப்பாடு நல்லா கிடக்கும்மா.
சாப்பிடு.
ம் நீங்கள் சாப்பிடலாம்மா?
கரையில் வேறதோ.
நான் தேவைன்னா கேட்குறேன்.
ஆ
நான் இப்போதே காணும் போடாக்கு சாப்பாடு.
ஆ சாப்பிடு.
ம் நீங்கள் வாங்க வீடியோ எடுக்க போகிறீங்க போடாக்கா?
ஓ.
இல்லை இப்போ சாப்பிட்டு வீடியோ நீங்கள் அங்கே ஆடுங்கோ, நான் ரூமுக்கு வச்சு எடுக்கிறேன் வீடியோ. சரியா போகிறவள் நானும் வந்து இப்படி பீசனும் வந்து வீடியோ எடுக்க தான் வேணும். இன்றைய காணொலி வந்து இவ்வளவு தான். நார்மலாக டேஸ்ட் பண்ணி பாருங்க. எல்லா இடத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் கட்டங்கள்லாம் வீடியோ வந்து எடுத்தேன்னா மார்க்கெட்டை வந்து ஃபுல்லாக சுற்றி வடிவாக எடுக்கையில். ஏன்டா ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது தெரிந்தாங்க. அப்புறம் நாளைக்கு வீட்டை தேடி வருங்கள் அப்படி இல்லைடா கோல்னு சொல்லிவிடும். தம்பி எங்கே முகம் தெரிஞ்சது வீடியோ நான் போடுறது விரும்புறது இல்லை. ஆனால் பெருசாக வீடியோ நான் வந்து எடுக்கையில். சாப்பாடு வந்து உண்மையில் நல்லா இருக்குது. முறுக்குங்க கறியும் சூப்பராக. எனக்கு வேலைக்கு அம்மா டிக்கெட் வட்டி வேலைக்கு வரணுமெண்டா எனக்கு ஆசை. டிக்கெட் வட்டி வேலைக்கு வந்தாலும் அம்மா மருத்துவ துன்பமில்லாம் இருக்கும்னா எனக்கு வந்து ஆசை. உண்மையாக பார்த்தீங்கன்னா வீடும் ஹாஸ்பிட்டலும் வீடும் ஹாஸ்பிட்டலும் மாதிரி தான் நம்ம அந்த வாழ்க்கை வந்து உண்மையாக போய்கொண்டிருக்கும். என்னமோ தெரியல. மற்ற வந்து மறக்காமல் ரூபன் டிஷர்ட் அப்படியே கண்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. பார்க்குற உறவுகள் எல்லாருமே மற்றபடி அம்மாண்ட நிலைமை ஓரளவு பரவாயில்லை, தெரியுது. முதல்ல நாங்கள் வீடியோ எல்லாமே வந்து நாங்கள் பதிவு செஞ்சுருக்கோம் தானே அம்மாண்ட வருத்த நிலைமையில பற்றி. நோமலுக்கு வந்துட்டு மைக் வந்து ஆஃப் ஆகி ஒன்று அதோட எங்களுக்கு வந்து நோமலுக்கு வந்துட்டு அம்மாண்ட வருத்த நிலைமை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது வாரதுன்ற மாதிரிக்கு. அப்போ இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். இதன் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. உண்மையில் நீங்கள் தர்ற ஒரு ஆதரவில் தான் எங்களோட வாழ்க்கையோ சரி, எங்கள்ட வீடியோ எல்லா எல்லாமே வந்து நார்மலான்னு சொன்னாலும் ஒரு சந்தோஷமாக கிடையாது. உங்களோட ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு வேணும். நாங்கள் மென்மேலும் வளரண்டா உங்களோட ஆதரவு எங்களுக்கு இல்லாட்டா உண்மையில் ஒரு படி என்றால் சொன்னாலும் நாங்கள் வளர வளர இயலாது. இதோட வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். எப்பயுமே ரூவண்ட அன்பு பாசம் வீடியோ பார்க்குற உறவுகள் எல்லாருக்குமே இருக்கும். அதே மாதிரி நீங்களும் வந்து ஆதரவு நீங்கள் கண்டிப்பாக கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம். இதோட வந்து வீடியோ வந்து முடிக்கிறோம். மீசன் ஓகே, நான் வீடியோ முடிச்சு வரேண்ணா. பாய் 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 பாய்.